வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழான திருப்பாவையில் ஏற்ற கலங்கள் என்று தொடங்குகிற 21ஆம் பாட்டு இன்று. கீழே 18, 19, 20வது பாசுரங்களாலே நப்பின்னை பிராட்டியும் கண்ணனும் பெருமானும் கோபிகைகளாலே பிரார்த்திக்கப்பட்டார்கள். நப்பின்னை பிராட்டி அவள் கண்ணனாலே அணையில் தள்ளப்பட்டு அவளுடைய மென்முலை தடங்களின் மேலே கண்ணன் சயனித்து கொண்டு அவளை போக ஒட்டாமல் தடுத்திருந்தான். இப்ப நப்பின்னை பிராட்டி அவனை விட்டு அகன்று எழுந்து இந்த பெண்களிடையே வந்து நின்று கொண்டாள். நானும் உங்களிலே ஒருத்தி என்றோ, நாம் அனைவருமாகச் சேர்ந்து கண்ணன் பெருமானை துயில் எழுப்புவோம், அவனை பிரார்த்திப்போம் என்று சொன்னாள். அவனை எப்படி பிரார்த்திப்பது, நாம் என்ன வார்த்தைகளை சொன்னால் அவன் மகிழ்வான் அப்படின்னு இவர்கள் ஆலோசிக்கையில் நப்பின்னை பிராட்டியே சொல்லுகிறாள், நந்தகோபாலனுக்கு தான் பிள்ளைங்கிறத கண்ணன் வெகுவாக மதித்திருக்கிறான். அதனாலே அதையே சொல்லி அவனை எழுப்புவது உணர்த்துவது அதுதான் பொருத்தமாயிருக்கும் அப்படின்னு அவள் கூறவும் அப்படியே செய்வோமாக என்று தீர்மானித்துக் கொண்டு இன்றைய பாட்டாலே கண்ணனை எழுப்புகிறார்கள். கண்ணன் கோகுலத்திற்கு வந்து சேர்ந்தான். எம்பெருமானுக்கு மிக மிக பிடித்தமான இடங்களிலே திருவாய்ப்பாடி அது முதலிடம் பெற்று திகழ்கின்றது. அங்கே பசுமாடுகள் கண்ணனாலே வளர்க்கப்பட்டவை, கண்ணனுடைய ஸ்பர்ஷம் பெற்றவை, கண்ணனை கண்டே வளர்ந்தவை. அங்கு இருக்கிற அந்த பாலினுடைய சமிருத்தி அது வார்த்தைகளாலே சொல்ல போகாது. எப்படி பரமாத்மாவினுடைய ஆனந்தம் அது எத்தன்மையது, எவ்வளவு பட்டதுங்கிறத வேதத்தாலும் சொல்ல முடியலையோ, அதை போல திருவாய்ப்பாடியிலே அங்கு இருக்கக்கூடிய பசுக்கள், அந்த பசுக்கள் சொரியும் பால், அவத்தினுடைய வைபவத்தை ஒருவராலும் சொல்ல முடியாதாம். தாங்களாகவே பாலை சுரக்கும் வைபவம் அங்கு இருக்கிற பசுக்களுக்கு உண்டு. நீங்கள் எத்தனை எத்தனை பாத்திரங்களை இட்டாலும் கலங்களுக்கு ஒரு எண்ணிக்கை இல்லை. எத்தனை கலங்கள் இட்டாலும் பால் நிறைந்து கொண்டே இருக்கும். சரி, இது பாத்திரம் சிறியது போல் இருக்கிறது, பெரியது போல் இருக்கிறது அப்படிங்கிற நியமம் எல்லாம் இல்லை. கடலையே கொண்டு வந்து வைத்தாலும் நிரப்பி கொடுக்கும். பாத்திரம் வைக்கலேங்கிற குறை உண்டே தவிர பால் இல்லைங்கிற குறை இல்லை தெரியுமோ? என்ன கண்ணனுடைய கரஸ்பர்ஷம் பெற்று வளருகின்ற பசுக்கள். பகவான் யாராவது தன்னை பார்த்து என்னை காப்பாற்றுன்னு சொல்ல மாட்டாளான்னு காத்துருப்பாராம். அதை போலத்தான் இந்த பசுக்களும் கூட நம்மிடத்திலே வந்து யாரேனும் கலத்தை இட்டு பாலை பெற்று செல்ல மாட்டார்களோ அப்படின்னு காத்திருக்குமாம். இன்னொன்னு, தன்னிடத்திலே பெற்று செல்கிறவர்களை பகவான் உதாரர்கள், வள்ளல்கள் அப்படின்னு கீதையிலே சொல்லுகிறார். இந்த பசுக்களும் கூட தாங்கள் எத்தனை பாலை கொடுத்தாலும் நாம் கொடுத்தோங்கிற ஆணவம், அகங்காரம் அவைகளிடத்திலே ஒருபோதும் இருந்ததில்லை. பெற்றுச் செல்கின்றவர்களை வள்ளல்கள் அப்படின்னு இந்த பசுக்களும் கண்ணனை போலவே நினைக்குமாம். எதிர் பொங்கி மீதளிப்ப அந்த பசுக்களினுடைய முளைக்கண்ணின் பெருமையாலே ஒரு பீரிலே ஒரு முறை கை வைத்து விட்டால் போதும், பெருங்கலமும் நிறைந்து வழியும்படியாக இருக்கும். மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள், எப்போதும் பாலை கொடுத்து கொண்டே இருக்கிற வைபவம். கலம் இடுவார் இல்லாவிடிலும் முளைக்கடுப்பாலே இடைவிடாமல் பாலை பொழிந்து கொண்டே இருக்கும். இது கூட கண்ணனை போலத்தான் தான். அர்ஜுனன் மனமொன்றி கேட்டானா இல்லையா தெரியாது. ஆனால் பகவான் பூய ஏவ மகாபாஹு ஸ்ருணு, நான் சொல்றதை நன்னா கேளு, திரும்பவும் கேளு அப்படின்னு மேலே விழுந்து உபதேசம் பண்ணினாரோ இல்லையோ, அதை போலத்தான் பசுக்களும். வள்ளல் வள்ளல் அப்படின்னால் சிலருக்குத்தான் உபகரித்ததாக நினைத்திருக்க என்றிக்கே தன் காரியம் செய்ததாக உபகரிக்கும். சிலருக்கு தான் உபகரித்ததாக நினைத்திருக்க என்றிக்கே, சில பேருக்கு நான் ஒத்தாசை பண்ணேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க மாட்டார். எனக்கு எப்பேற்பட்ட பாக்கியம், ஒத்தாசை பண்ற பாக்கியத்தை அவர் நமக்கு கொடுத்தார் என்றெண்ணி பெருமான் உதவுமா போலே இந்த பசுக்களும் செய்கின்றன. ஆற்றப்படைத்தான் மகனே, இத்தனை பசுக்களும் அது யாருடையதாக இருக்கிறதுனால் ஆற்றப்படைத்தான். நந்தகோபருடைய செல்வம் இருக்கே, அதை நம்மாலே வர்ணிக்கப் போகாது. அவர் சிரமப்பட்டு சம்பாதித்த செல்வம், என்னைக்குமே கஷ்டப்பட்டு சம்பாதித்த செல்வம்னால் அதற்கு மதிப்பு அதிகம், அதற்கு மரியாதை அதிகம், கௌரவம் அதிகம். அதனாலே கஷ்டப்பட்டு சம்பாதித்த செல்வம். நந்தகோபாலர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருக்கார். கஷ்டப்பட்டு சம்பாதிச்சவர் அவர் பெருசா அந்த செல்வத்தை அனுபவிச்சுட மாட்டார். அவருடைய குழந்தைகள்லாம் நல்லா அனுபவிப்பா. ஏன்னா குழந்தைகளுக்கு சிரமம் தெரியாது. அந்த குழந்தைகள் பிறக்கிறச்சேவே அப்பா நல்ல நிலைமைக்கு வந்துட்டார், வசதி ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவருடைய செல்வத்தை குழந்தைகள் நல்லா அனுபவிச்சிடுவா. அப்பா என்ன சொல்லுவார்? ஐயோ, அந்த நாளில் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், எங்கள் அப்பா ஒற்றை காசு எங்களுக்கு கொடுப்பதற்கு இல்லாமல் எத்தனை சிரமப்பட்டிருக்கிறார், அந்த வேதனையெல்லாம் நாங்கள் அந்த பாதையெல்லாம் கடந்து தான் இங்கே வந்திருக்கிறோம், எங்களுக்கு பணம் காசினுடைய அருமை தெரியும், அதனால நாங்கள் அப்படியெல்லாம் ஏனோ தானோ வென்று செலவழிக்கிறவர்கள் அல்லர்கள் அப்படின்னு விடுவா. ஆனால் குழந்தைகளுக்கு அந்த சிரமம் எல்லாம் இல்லையோ இல்லையோ. அதை போல நந்தகோபாலனுடைய செல்வத்தை நந்தகோபாலன் அனுபவிக்கிறாரோ இல்லையோ, இவர் நன்னா அனுபவிச்சுருக்கார். இவன் பிறந்து படைத்ததாகையாலே இவனுக்கு மிகவும் சுககரமாயிருக்கிறது. அதனாலே ஆற்றப்படைத்தான் மகனே. பகவானுக்கு இதுதான் ஏத்தம். மகன் ஒருவர்க்கல்லாத மாமேனி மாயன் மகனாம்னு பாசுரம். அவர்தான் அத்தனை பேருக்கும் தகப்பன். இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகளிலே ஒருவரை தேர்ந்தெடுத்து தந்தை ஸ்தானத்தை கொடுத்து தந்தையாயிருக்கிற தான் தன்னுடைய பிள்ளையாயிருக்கிறவரை தந்தையாக்கி அவருக்கு பிள்ளையாகி தான் பிள்ளையாய் நின்று தன் பிள்ளையை தந்தையாக்கி அழகு பார்க்கும் அவன். கொஞ்சம் குழப்பினா போல இருக்கும். பிள்ளைகள்ல சில பேரை தந்தையாக்குறார், தந்தையா இருக்கிற தான் பிள்ளையாகிறார். பிள்ளைகள்ல சில பேர் தந்தையாயிட்டாலோ இல்லையோ, தந்தையா இருக்கிற தான் பிள்ளையாயிட்டாரோ இல்லையோ. அப்ப இப்ப தந்தையா இருக்கிற பிள்ளைக்கு எப்போதும் தந்தையா இருக்கிற தான் இவர் கைங்கரியங்களை பண்றார். எனக்கே குழப்பம் ஏற்பட்டு போச்சு பாருங்க. மொத்தத்துல தன் பிள்ளைகள்ல சில பேரை தேர்ந்தெடுக்கிறார், தந்த ஸ்தானத்தை கொடுக்கிறார், இவர் பிள்ளையாக பிறந்து அவர்களுக்கு ஆட்பட்டிருக்கிறார். இதுதான் விஷயம். ராமன் பிறந்தான், தசரதன் யாரு? அவனுடைய எண்ணில்லாத குழந்தைகள்ல ஒருத்தர் தானே. அவருக்கு தந்தைங்கிற ஸ்தானத்தை கொடுத்தான், தான் பிள்ளையா பிறந்தான், அவர் சொன்னதெல்லாம் கேட்டான். கண்ணனும் அப்படித்தான். அதைத்தான் ஆற்றப்படைத்தான் மகனே, பிதா புத்திரேன பித்ருமானு யோனியோனவுன்னு சொல்லுவார்கள். மகனே அறிவுராய், நீ எழுந்து கொள்ள வேண்டாவோ.
இன்னும் படுத்துட்டு இருக்கியே. ரொம்ப அழகான வியாக்கியானம் இந்த இடத்துல. நாங்கள் என்ன பரமபதநாதன் இடத்துல வந்தா பிரார்த்திக்கிறோம், வைகுண்டத்துக்காக வந்து அங்கே கதறி கொண்டிருக்கிறோம் இல்லையே. இல்லை சனகாதிகள்லாம் வருவாளே, அந்த க்ஷீராப்தி திருப்பாற்கடல் அங்கே வந்தா கேட்கிறோம். இல்லைன்னா ராமாவதாரம்னா வசிஷ்டர் போன்ற பெரியவர்கள்லாம் நிற்பா, அங்கே வந்தா நாங்கள் நிற்கிறோம். எங்களுக்குன்னே நீ எங்கு வந்து இந்த திருவாய்ப்பாடியிலே பிறந்திருக்கிறாயோ, எங்களுக்காகவே நந்தகோபாலனுடைய மகனாக ஆகியிருக்கிறாய், உன்னை கேட்டுத்தானே வந்திருக்கிறோம். நாங்கள் பிரார்த்தித்தும் நீ எழுந்து கொள்ளாமல் இருப்பது அழகாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ நந்தகோபருடைய பிள்ளைங்கிற அந்த பெருமையை நீ நிலைநாட்டி கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைப்பாயேயாகில் எங்களை பாரு அப்படின்னு சொல்லுகிறார்கள். மகனே அறிவுராய், அதற்கு மேலே ஊற்றமுடையாய் பெரியாய். நந்தகோபாலன் பிள்ளைங்கிறதுனால சாதாரணமான பிள்ளைன்னு நினையாதீர்கள். ஊற்றமுடையவர், திண்ணிய சுவாவம் உடையவர். ரெண்டு அர்த்தம் சொல்றேன். திண்ணிய சுவாவம் உடையவர், அடியவர்களை ரட்சிக்கிற விஷயத்திலே உறுதியாக நிற்பவர். இது ஒன்னாச்சா. ரெண்டாவது, வேத வேதாந்தங்களினாலே நன்கு நிலைநாட்டப்பட்ட பெருமைகளை உடையவர். வேத வேதாந்தங்கள் இவரே பெரியவருங்கிறத நன்கு எடுத்துச் சொல்லுகின்றன. சர்வே வேதா எத்தனை கம் பவந்தி, எல்லா வேதங்களும் பகவானிடத்திலே தான் வந்து சேருகின்றன. அதே போல நாராயண பரா வேதாகா, அத்தனை வேதங்களும் நாராயணனையே பிரதிபாதிக்கின்றன, அவனையே முழங்குகின்றன. தேவகி புத்திராய கிருஷ்ணாய பிரம்மண்யோ தேவகி புத்திரஹா வேதைஷ்ச சர்வை ராமேவ வேத்யா. எத்தனை எத்தனை பிரமாணங்கள் பாருங்க. அதை போல தான் திவ்ய பிரபந்தங்களிலும் எண்ணிலடங்காத பிரமாணங்கள் அவனே பரமாத்மாங்கிறத நமக்கு சொல்லுகின்றன. அதுதான் ஊற்றமுடையாய் பெரியாய். ரொம்ப பெரியவராக இருக்கார். எவ்வவர்களெல்லாம் தங்களை பெரியவர்கள்னு கருதி இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் விட கூட தான் பெரியவராக இருக்கிறவர். உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே. பகவான் ஒரு சுடரை போல இருக்கார். காஞ்சிபுரத்துல தீப பிரகாசன்னே சேவை சாதிக்கிறார் இல்லையோ. ரொம்ப அழகா பேரை எப்படி வச்சிருக்கா பாருங்க, விளக்கொளி பெருமாள் அப்படின்னு அவருக்கு திருநாமம். அதனால உலகினில் தோற்றமாய் நின்ற சுடர், இந்த உலகத்துக்கெல்லாம் அவர்தான் தொடக்கமாக இருக்கிறார். அவரிடமிருந்தன்றோ இந்த பிரபஞ்சம் எல்லாம் விரிந்திருக்கிறது. அவரன்றோ யாவற்றையும் படைத்து காத்து கெடுத்துழலும் அவர். எல்லாம் அவர் தான் பண்றார். சுடரே துயிரிழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கணாற்றாது வந்துன் அடிபணியுமா போலே. மாற்றார் எம்பெருமானுக்கு விரோதிகள், எம்பெருமானை வெறுப்பவர்கள், அவர்கள் பெருமானிடத்திலே தோற்று போய், அவர்கள் எம்பெருமானோடே சண்டை போட வருகின்றவர்கள், அவர்கள் தோற்று போய் அதுக்கு மேலே இவனோடே சண்டை போட முடியாதுன்னு நன்றாக தெரிந்து கொண்டு உன் வாசற்கண் காகாசுரன் வந்து விழுந்தா போலே அவர்களும் வந்து நிற்கிறார்கள். வலி தொலைந்து தங்கள் வலிமையெல்லாம் தொலைய பெற்றவர்களாய் உன் வாசற்கண் வந்து அடிபணியுமா போலே. ஆற்றாது வந்து இனிமேல் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய பலத்துக்கு தோற்று உன்னுடைய வாசலுக்கு வந்து நிற்கிறா போலே நாங்கள் உன்னுடைய குணங்களுக்கு தோற்று வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றா. அழகான வியாக்கியானம். அம்பால் அடிச்சா கூட பிராணன் உடனே போயிடும். ஆனா இந்த குணங்களால பகவான் அடிக்கிறார் பாருங்க. பக்தர்கள் பகவானுடைய குணங்களுக்கு ஆட்பட்டிருக்கிறார்கள். இந்த குணங்களை உடையவனை பார்க்கணும்னு ஆசைப்படுறா, அவன் வரமாட்டேங்கிறான். அப்ப சொல்றா, அம்பால் அடிபட்டா கூட பிராணன் போயிடும், குணங்களாலே அடிபட்டவர்கள் படுகின்ற வேதனை இருக்கின்றதே அதை சொல்லி மாளாது. வல்வினையேனை ஈர்கின்ற குணங்களை உடையாயின்னு பாசுரம் இருக்கும் இல்லையோ. அதனாலே நாங்கள் வந்திருக்கிறோம், நீ தான் எங்களை தேடி வரணும், ஆனா பார் நாங்க தேடி வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகிறார்கள். அதனாலே போற்றியாம் வந்தோம். நாங்களெல்லாம் ஏதோ உன்னுடைய வலிமைக்கு தோற்று இனிமேல் ஆகாது அப்படின்னு வந்தவர்கள் அல்லர்கள். பெரியாழ்வாரை போலே பல்லாண்டு பாடிக்கொண்டு வந்தோம். சத்ருக்களும் உன்னை கொண்டாடிண்டு வரா, அதை போல அவர்கள் உன்னை கொண்டாடிண்டு போறா போலே நாங்கள் வந்தோம். அவர்கள் வலிமைக்கு தோற்று கொண்டாடி கொண்டு வந்தார்கள், நாங்கள் குணங்களுக்கு தோற்று கொண்டாடி கொண்டு வந்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை கேட்பாயாக, அதற்காக எழுந்திருப்பாயாக என்று பிரார்த்திக்கிற பாசுரம் இன்று.